Hi friends, welcome to our channel. So இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா முதலீடே இல்லாமல் ஆன்லைனில் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஒரு மொபைல் இருந்துச்சுனாலே போதும். எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே உங்கள்கிட்ட வந்து தேவைப்படாது. ஒரு மொபைல் இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து தாராளமாக வீட்டிலேருந்தே சம்பாதிக்கிறதுக்கான வழி தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, இது வந்து ஒரு வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டில் அவங்க வந்து நிறைய கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க ஆன்லைனில். ஸோ அந்த கோர்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஜாயின் பண்ணாங்க, உங்கள் மூலமாக வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 20% கமிஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படின்றத நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் வந்து போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் தருவாங்க. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து இதில் தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் உங்களுக்கு வந்து கட்டாயம்லாம் கிடையாது. இதை வந்து நீங்கள் வந்து எதில் வேணால் ஷேர் பண்ணலாம். அதாவது அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், வாட்ஸ்அப், டெலிகிராம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எதில் வேணால் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுற அந்த லிங்க் மூலமாக யாராச்சும் வந்து ஜாயின் பண்ணனாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸோட ஃபீஸ் இருக்கு இல்லைங்களா. ஸோ அது வந்து இப்போ ஒரு 6000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து 20% கமிஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளில் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும். அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ 2 டேஸ் அவங்க வந்து யாராச்சும் என்ரோல் பண்ணாங்க அப்படின்னா 2 டேஸில் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு லிங்க் வந்து ஷேர் பண்ணுறீங்க, அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ண உடனே தான் அவங்க வந்து ஜாயின் பண்ணணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஒரு 30 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ இந்த லிங்க்கோட குக்கீஸ் வந்து 30 டேஸ் வந்து அந்த டிவைஸில் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லிங்க்கை அவங்க கிளிக் பண்ணதுலேருந்து ஒரு 30 டேஸ்க்குள்ளே அந்த கோர்ஸில் அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அது மூலமாக அந்த 20% கமிஷன் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்ல. உங்களுக்கு வந்து லேப்டாப், கம்ப்யூட்டர் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. உங்ககிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னாலே போதும். ஸோ இது என்ன வெப்சைட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா info dots. So இந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து கூகுள்லேயும் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த லிங்க் வச்சுருப்பேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து இதில் போயிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கூகுளில் போட்டிங்கன்னா info.in/earn அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து info dots அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்டோட இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்சஸ் வந்து என்னென்ன கோர்சஸ் இருக்குது, எவ்வளோ ஃபீஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கூகுளில் போட்டு கூட நீங்கள் வந்து இந்த வெப்சைட் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரிலாம் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுற கோர்சஸ். இந்த கோர்சஸில் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லைன்னா வேறு யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லைன்னா உங்களுக்கு தெரியாதவங்களா இருந்தால் கூட அந்த லிங்க் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற லிங்க்கை கிளிக் பண்ணி அதில் அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20% வந்து கமிஷன் கிடைக்கும். ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கூகுளில் info.in/earn அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து போய்ட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இதில் வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா உங்களோட நேம் கொடுத்துருக்காங்க.
கேட்டிருக்காங்க, இமெயில் ஐடி, பாஸ்வேர்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் agree to our terms and conditions வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டேஷ்போர்டு வரும். ஸோ அந்த டேஷ்போர்டில் உங்களோட லிங்க் வந்து வரும். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து எதில் வேணால் ஷேர் பண்ணலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ, ஃபேஸ்புக்லேயோ, இல்லைனா நீங்கள் வந்து டெலகிராம்லேயோ, ஸோ நீங்கள் வந்து எதில் வேணால் அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ யாராச்சும் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாங்க அப்படின்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணதுலேருந்து 30 டேஸ் டைமுக்குள்ளே யாராச்சும் அந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணனாங்க அப்படின்னா அந்த கோர்ஸோட ஃபீஸ் எவ்வளவோ அதில் ஒரு 20% கமிஷன் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ அப்படி தான் வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. ஸோ ஒரு தடவை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த லிங்க் மட்டும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த லிங்க்கை நீங்கள் வந்து எதில் வேணால் ஷேர் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் சம்பாதிக்கிறதுக்குடான ஒரு ஈஸியான வழி. ஸோ இந்த வழி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.